Akilam News சொந்தங்களுக்கு வணக்கம். பிரேசில் குடியிருப்பு பகுதியில் விழுந்து நொறுங்கிய விமானம் அறுபத்தி ஒரு பேர் பலி. கடைசி நேரத்தில் என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். பிரேசிலின் சாவோ பாலோ மாகாணத்தில் விமானம் விழுந்து விபத்து ஏற்பட்டதில் அறுபத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இரட்டை என்ஜின் கொண்ட அந்த விமானம் தெற்கு மாகாணமான பரானாவில் உள்ள ஹாஸ்கேவலில் இருந்து சாவோ பாலோ நகரில் உள்ள ஹுவாருல்ஹோஸ் விமான நிலையத்திற்கு பறந்து கொண்டிருந்த போது வின்கேடோ நகரில் விழுந்ததாக லோபாஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்து தொடர்பாக சமூக ஊடகங்களில் வெளியான காணொலியில் அந்த விமானம் செங்குத்தாக சுழன்று விழுந்ததை காண முடிகிறது. ஏடிஆர் எழுபத்தி இரண்டு ஐநூறு எனும் அந்த விமானத்தில் ஐம்பத்தி ஏழு பயணிகள் மற்றும் விமான குழுவினர் நான்கு பேர் என அறுபத்தி ஒரு பேர் இருந்துள்ளனர். இந்த விபத்தில் யாரும் உயிர் பிழைக்கவில்லை என உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வா உயிரிழந்தோரின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் துணை நிற்பதாக தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களுக்காக மூன்று நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என சாவோ பாலோ மாகாண ஆளுநர் டார்சியோ ஹோம்ஸ் டிபி ரெஜிட்டாஸ் தெரிவித்துள்ளார். விமானத்தின் காக்பிட் அறையில் விமானிகளுக்கு இடையிலான உரையாடலை பதிவு செய்யும் கருவிகளை மீட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரான்ஸ் இத்தாலியைச் சேர்ந்த விமான தயாரிப்பு நிறுவனமான ஏடிஆர் விசாரணைக்கு ஒத்துழைப்பு தருவதாக தெரிவித்துள்ளது. விபத்துக்குள்ளான விமானம் குடியிருப்பு பகுதியில் விழுந்தது. ஆனால் அங்கிருந்தவர்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இந்த விபத்தின் போது குடியிருப்பு வளாகத்தில் உள்ள ஒரே ஒரு வீடு மட்டும் சேதமடைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வீடுகள் நிரம்பியுள்ள ஓரிடத்தின் பெரும் பகுதி நெருப்பு மற்றும் புகையால் சூழப்பட்டிருப்பதை வீடியோ பதிவுகள் காட்டுகின்றன. காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் விபத்து நிகழ்ந்த இடத்தில் மீட்பு பணிகளை ஈடுபட்டுள்ளனர். விமான கண்காணிப்பு இணையதளமான பிளைட் ரேடர் இருபத்தி நான்கு ஹாஸ்கேவெலில் இருந்து அந்த விமானம் உள்ளூர் நேரப்படி பதினொன்று ஐம்பத்தி ஆறுக்கு புறப்பட்டதாக தெரிவித்துள்ளது. ஒன்றரை மணி நேரம் கழித்து விமானத்தில் இருந்து கடைசி சிக்னல் பெறப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட அந்த விமானம் முறையான பதிவு மற்றும் தகுதி சான்றிதழுடன் நல்ல நிலையில் இருந்ததாக பிரேசிலின் விமான போக்குவரத்து முகமை தெரிவித்துள்ளது.
நேரில் கண்டவர்கள் என்ன கூறுகின்றனர்? விமானத்தில் இருந்த நான்கு விமான குழுவினர் உரிய உரிமம் பெற்றும் முறையான தகுதிகளை பெற்றிருந்ததாக அந்த முகமை தெரிவித்துள்ளது. ஹேஸ்கேவலில் உள்ள ஊவோ பெக்கன் புற்றுநோய் மருத்துவமனை நிர்வாகம் பிபிசியிடம் கூறுகையில், தங்களுடைய பயிற்சி மருத்துவர்கள் இருவரும் இந்த விமான விபத்தில் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளது. இந்த விமான விபத்து ஏற்பட்ட தருணத்தை அங்கிருந்த உள்ளூர் மக்கள் நேரில் கண்டனர். விமானம் விழும் சத்தம் கேட்டதால் என்னுடைய வீட்டின் ஜன்னல் வழியாக வெளியே வந்து பார்த்தேன். அந்த விமானம் விழுந்த தருணத்தை நான் பார்த்தேன் என ராய்டர்ஸ் செய்தி முகாமையிடம் தெரிவித்த பெலிப் மகால்கேஸ் அது தன்னை அச்சுறுத்தியதாக கூறினார். மற்றொரு குடியிருப்பு வாசியான நதாலி சிகேரி சிஎன்என் பிரேசில் ஊடகத்திடம் கூறுகையில், தனக்கு மிக அருகில் பலத்த சத்தம் கேட்டபோது தான் மதிய உணவு சாப்பிட்டு கொண்டிருந்ததாகவும் அது ட்ரோன் சத்தத்தை ஒத்திருந்ததாகவும் ஆனால் அதைவிட இன்னும் பலமாக இருந்ததாகவும் தெரிவித்தார். நான் வீட்டின் பால்கனியிலிருந்து விமானம் சுழன்றதை பார்த்தேன். சில நொடிகளிலேயே அது விமானத்தின் வழக்கமான இயக்கம் இல்லை என்பதை உணர்ந்தேன். கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் சாவோ பாலோவில் டிஏஎம் எக்ஸ்பிரஸ் விமானம் நொறுங்கி விபத்து ஏற்பட்டதில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு பிரேசிலில் நடக்கும் மோசமான விமான விபத்து இது. பிரேசில் அதிபர் உரை நிகழ்த்திய நிகழ்ச்சி ஒன்றில் விமான விபத்தில் இறந்தவர்களுக்காக இரங்கல் தெரிவித்தார். நான் மிக மோசமான செய்தியை தாங்க வேண்டியுள்ளது. எல்லோரும் எழுந்து ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் என பார்வையாளர்களிடம் தெரிவித்தார். இந்த விமான விபத்து மிகவும் வருந்தத்தக்க சம்பவம் என அவர் சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். இறந்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் துணை நிற்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வாலின்காசிக்கு அருகிலுள்ள நகரத்தில் இருந்து அவசர சேவை பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருபது பேர் அங்கு சென்றுள்ளனர். வாலின்காஸ் நகராட்சி சிவில் காவலர் பிரிவிலிருந்து மூன்று வாகனங்களும் சிவில் பாதுகாப்பு பிரிவிலிருந்து ஒரு வாகனமும் அனுப்பப்பட்டுள்ளது என வாலின்காஸ் சிட்டி ஹால் அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளது. ஏடிஆர் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஏடிஆர் எழுபத்தி இரண்டு ஐநூறு விமானம் விபத்துக்குள்ளானது தங்களுக்கு தெரிவிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவரும் எங்கள் எண்ணங்களில் உள்ளனர் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பிலான விசாரணை மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு ஆதரவு தருவதில் ஏடிஆர் நிபுணர்கள் முழுமையாக ஈடுபட்டுள்ளனர். இந்த விமான விபத்தில் அறுபத்தி ஒரு பேர் உயிரிழந்தது மிகவும் வருந்தத்தக்க விஷயமாக கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.